Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
பாளையங்கோட்டைக்கு வந்த பிரதமர், மாணவர்கள் வைத்திருந்த ஓவியங்கள், மோடிக்கு வந்த திடீர் ஆசை, பாதுகாப்பு காவலர் செய்த செயல், நெல்லையில் நெகிழ்ச்சி. தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்கும் அரசு விழாவில் கலந்து கொண்ட பிறகு பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் மூலம் பாளையங்கோட்டை ஜான்ஸ் பள்ளி மைதானத்தில் இறங்கி அங்கிருந்து கார் மூலம் சுமார் 300 மீட்டர் தொலைவில் உள்ள பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்திற்கு சென்றடைவதாக திட்டமிடப்பட்டது. இதற்காக தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பிரதமர் மோடி வருகையொட்டி மாநகர் பகுதி முழுவதும் போலீசாரின் தீவிர கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டது. மாநகர் பகுதிகளின் எல்லைகளில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வாகனங்கள் அனைத்தும் தீவிர சோதனை செய்யப்பட்ட பின்னரே அனுமதிக்கப்பட்டன. மேலும் பிரதமர் பொதுக்கூட்டம் நடைபெறும் சாலையில் கனரக வாகனங்கள் முற்றிலுமாக அனுமதிக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் தனியார் தங்கும் விடுதிகள், தனியார் தங்கும் குடியிருப்புகள் உள்ளிட்டவைகளும் தீவிர கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டன. பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானம் மற்றும் ஹெலிகாப்டர் இறங்குதளம் ஆகிய இடங்கள் பிரதமரின் தனிப்பிரிவு பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டிற்குள் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் மாநகர் பகுதி முழுவதும் பிரதமர் வந்து செல்லும் நாள் வரை ட்ரோன் கேமராக்கள் பறக்கவிட தடை விதிக்கப்பட்டது. குறிப்பாக பிரதமரின் பாதுகாப்பு குழு, மத்திய தொழில் பாதுகாப்பு படை, தமிழக போலீசார் என மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பிரதமரின் வருகையையொட்டி காலை முதல் மதியம் வரை சமாதானபுரத்தில் இருந்து KTC நகர் சாலையில் இரு மார்க்கங்களிலும் போக்குவரத்து தடை செய்யப்படும் என காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. மேலும் பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்திற்கு வரும் வாகனங்கள் நிறுத்துவதற்கு PM சத்திரம், BSNL அலுவலகம் பின்புறமும் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மைதானத்திலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இவ்வாறு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்யப்பட்டது. இந்நிலையில் திட்டமிட்டபடி தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றுவிட்டு அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நெல்லை பாளையங்கோட்டை ஜான்ஸ் பள்ளி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேட் தளத்திற்கு வந்துள்ளார். அதன் பின்னர் அங்கிருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவில் உள்ள பொதுக்கூட்ட மேடைக்கு சாலை மார்க்கமாக பிரதமர் மோடி காரில் சென்றார். அப்போது காரின் வெளியே நின்றபடி அவரது ஆதரவாளர்களை பார்த்து கையசைத்தவாறு சென்றுள்ளார். இதன் காரணமாக சாலையின் இருபுறமும் பாஜகவைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் கூடி நின்று பிரதமரை உற்சாகத்தோடு வரவேற்றனர். அப்போது சாலையை ஒட்டிய பகுதியில் நின்ற தொண்டர்கள், நிர்வாகிகள் உட்பட பலரும் ஜெய் ஸ்ரீராம் என கோஷங்களை எழுப்பியும் ஜெய் மோடிஜி எனவும் முழக்கங்கள் எழுப்பியுள்ளனர். இந்த முழக்கத்தினால் மேலும் உற்சாகமான மோடி தொண்டர்களை பார்த்து பிரமிப்போடு கையசைத்தபடி சென்றுள்ளார். இதற்கிடையில் நெல்லையில் உள்ள சிவராம் கலைக்கூடத்தைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பிரதமரின் வருகையை ஒட்டி வரவேற்பு கொடுக்க சென்றுள்ளனர். அப்போது அவரது உருவப்படத்தை பல்வேறு வண்ணங்களில் வரைந்து அந்த ஓவியங்களுடன் பிரதமரை வரவேற்க காத்திருந்தனர். இந்த ஓவியங்கள் பார்ப்பவர் அனைவரையும் கவரும் வண்ணம் பல வண்ணங்களில் ஜொலித்துள்ளது. அப்போது பிரதமர் மோடி அவ்வழியாக சாலையை கடந்தபோது மாணவர்கள் தங்களின் கைகளில் ஏந்தியபடி வரவேற்றதை பார்த்துள்ளார். அது மட்டுமல்லாமல் மாணவர்களின் கையில் தன்னுடைய ஓவியம் இருப்பதை கவனித்துள்ளார். இதனை கண்டதும் மிகுந்த உற்சாகம் அடைந்த மோடி அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் ஒருவரை அழைத்து அவர்களின் கையில் இருந்த ஓவியத்தை வாங்கி வர சொல்லியிருக்கிறார். உடனே காவலரும் வாங்கிச் சென்று பிரதமரிடம் கொடுத்துள்ளார். இதனால் சிவராம் கலைக்கூடத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மிகுந்த உற்சாகம் அடைந்துள்ளனர். அதன் பின்னர் விழா மேடைக்கு சென்ற மோடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.